ஒரு சாமியார் அவர்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னு போற இடத்துல 120 பேர் இறந்திருக்காங்க.
எல்லாருக்கும் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கு இல்லையா? அதை வந்து உடனடியாக காட்டியிருக்கிறார் போல இருக்கு.
அவரோட கால் மண்ணை எடுத்து அவங்களோட உடம்புல பூசிக்கிட்டா உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியா போயிரும் அப்படின்னு அந்த மக்கள் வந்து நம்புறாங்க.
இப்போ பேசாம அந்த மருத்துவமனைகளை உடைச்சிட்டு இவருடைய மண்ணையே வந்துட்டு பேக்கெட் பேக்கெட்டா போட்டு விற்கலாமேன்ற நான். அவருடைய வரலாறு எடுத்து பாருங்க. அவர் இதுக்கு முன்னாடி காவல்துறையில இருந்தப்போ பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர், குற்றம் வந்து சுமத்தப்பட்டவர் தான் அப்படின்னு சொல்லி பணியிடை நீக்கம் பண்றாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சரி, அதோட முடிஞ்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் குற்றம் நிரூபணமும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் அவருக்கு திடீர்னு ஆன்மீக நாட்டம் ஏற்பட்டதா சொல்றாங்க. எப்படி பாலியல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டவங்களுக்கு எல்லாம் ஆன்மீக நாட்டம் வருதா, அல்லது ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு பாலியல் மேல ஒரு அப்படி ஒரு ஆசை வருதா என்னன்னு தெரியல, எனக்கு புரியல. அப்போ அவர் போறாரே, அந்த காலடி மண்ணை நமக்கு கிடைச்சிடாதா அப்படின்றதுக்காக அவரை வண்டி மேல போயாவது விழுந்தாவது எடுத்துட மாட்டோமா அப்படின்னு ஒரு கும்பல் வந்து புறப்பட்டு வருது பாருங்க. அப்போ ஒருத்தங்க விழுந்துடுறாங்க அப்படின்னா அந்த விழுந்தவங்க மேலேயே ஏறி நடந்து போறது, இதுதான் ஆன்மீகமா? இதுதான் பக்தியா? இந்த பக்தியை தான் அவர் அவ்வளோ நேரம் வந்து சொற்பொழிவாட்டினாரா? நமக்கு தெரியல. அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது யார்? யாரோ 6 பேர் அடங்கிய குழு அப்படின்றாங்க. இந்த 6 பேருக்கும் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல. சரி, நம்ம பாபா இருக்காரே அவரையாவது பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அவர் அந்த ஆசிரமம் பக்கமே வரலையாம், எங்க போனாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு அரசாங்கம் சொல்லுது. இது எப்படி நம்புறதுன்னே எனக்கு புரியல. ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, கள்ளச்சாராய விபத்து அப்படின்னு சொல்லும் பொழுது பாதிக்கப்பட்ட மக்கள் அப்படி அல்லல் படும் பொழுது அதற்கு வந்து முதல்வர் வந்து பொறுப்பெடுக்கணும், அவர் வந்து ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்றவங்க எங்க போனாங்க இன்னைக்கு?
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம். உத்தரப்பிரதேசில் ஹத்ராஸ் அப்படிங்கிற பகுதியில் 120க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. எதுக்கு இறந்து போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மீகவாதி ஒரு சாமியார் அவர்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னு போற இடத்துல 120 பேர் இறந்துருக்காங்க. இந்த சம்பவத்தை வந்து எப்படி பாக்குறீங்க மேம்?
எல்லாருக்கும் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கு இல்லையா? அதை வந்து உடனடியாக காட்டியிருக்கிறார் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் புரியுது. அப்போது ஒரு உயிர் அப்படின்றது எவ்வளோ மோசமான ஒரு சூழல்ல இன்னைக்கு வந்து பறி போயிருக்கு அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாருமே இதற்கான இரங்கலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இந்த மாதிரி நடத்த முடியும்? நம்மெல்லாம் சாதாரணமாக ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை வச்சுருக்கிறோம், பொது வெளிகளில் கூடுறோம் அப்படின்னாலே நமக்கு அவ்வளோ தடைகள் இருக்குது. நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா, இதில் எந்த அளவுக்கு வருவாங்க, யாரெல்லாம் வருவாங்க, எங்கெல்லாம் வண்டியை நிறுத்த போகிறீங்க, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை வந்து நம்ம எதிர்கொள்கிறோம். ஆனால் இங்கே வந்து 80,000 பேர்கிட்ட பர்மிஷன் அனுமதியை வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து சேர்ந்த மக்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 லட்சத்துக்குமான ஒரு மக்கள். 80,000 எங்கே இருக்குது, 2 லட்சம் 2.5 லட்சம் எங்கே இருக்குது? அப்போ எப்படி அந்த மக்களை ஒரு இடத்துல வந்து அடைச்சிருக்கிறாங்க? இது என்ன ஒரு கோழி குஞ்சுகளை கொண்டு போய் நம்ம ஒரு கூட்டில் போட்டு அடைச்சி நெருக்கி உட்கார வைப்போம் இல்லையா, ஞாயிற்றுக்கிழமையில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு எடுத்துட்டு போவாங்க பாருங்க, கோழிங்களை எல்லாம் பிராய்லர் சிக்கன் அப்படின்னு. அதை அப்படியே அந்த தலைகீழ தொங்க விட்டு ஒரே ஒரு கூண்டுக்குள்ள அத்தனையும் போட்டு அடக்கி வச்சு அது இப்படி திரும்பாம அப்படி திரும்பாம அந்த மாதிரி எடுத்துட்டு போயே சாகக்கூடிய கோழிகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். கோழிகளை பார்த்தே நமக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும், ஐயோ என்னடா இப்படி எடுத்துட்டு போறாங்கன்னு. ஆனால் மனிதர்களை இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு பிளண்டர் மிஸ்டேக். இதை எப்படி வந்து நம்ம ஏற்றுக்கிறது? ஏதாவது ஒன்று நடந்தால் அவ்வளோ தூரம் குரல் கொடுக்கக்கூடிய அத்தனை அமைப்புகள் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? இப்போ அங்கே யார் வந்து முதல்வராக இருக்கிறாங்க? ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, கள்ளச்சாராய விபத்து அப்படின்னு சொல்லும் பொழுது பாதிக்கப்பட்ட மக்கள் அப்படி அல்லல் படும் பொழுது அதற்கு வந்து முதல்வர் வந்து பொறுப்பெடுக்கணும், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வந்து பொறுப்பெடுத்து அவர் வந்து ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்றவங்க எங்க போனாங்க இன்னைக்கு? அவங்கெல்லாம் எங்க? இப்போ இங்க வந்து 122க்கும் அதான் 120க்கும் மேல மக்கள் வந்து இறந்துருக்கிறாங்க. அதுலயும் பெண்கள் அதிகமான எண்ணிக்கையில வந்து இறந்துருக்கிறாங்க. பெண்கள்லாம் ஒரு சமூகத்துல வந்து இறந்து போறாங்க அப்படின்னு சொன்னா அதை விட அந்த சமூகத்துக்கு வந்து பாதுகாப்பற்ற தன்மை அப்படின்றது இருக்காது. ஏன்னா பெண்களினுடைய எண்ணிக்கையும் ஆண்களினுடைய எண்ணிக்கையும் சமமா இருந்தா தான் அந்த சமூகம் வந்துட்டு ஒழுக்கத்திலையும் மேம்பாட்டிலையும் சிறந்து விளங்கும். அப்போ பெண்களினுடைய எண்ணிக்கை குறையுது அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டம். இயற்கையிலேயே முதல் முதல்ல வந்து படைக்கப்பட்டது வந்து பெண் தான். ஆனா பெண்கள் வந்து ரொம்ப அதிக அளவுல வந்து இறந்துருக்கிறாங்க அப்படின்னும் போது அப்போ அந்த முதல்வர் ஒரு தார்மீக பொறுப்பை எடுத்துக்கிட்டு அவர் ராஜினாமா பண்ண போறாரா, என்ன செய்ய போறாருன்னு தெரியல. இப்போ இதற்கு வந்துட்டு விசாரணை குழு போடணும், யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, 80,000 பேர் இருக்கக்கூடிய ஒரு இடம், சரி அங்க 80,000 பேர் தான் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 80,000 பேர் ஒரு இடத்துல கூடுறாங்க அப்படின்னா, கூடுனது 2.5 லட்சம், ஆனா 80,000 கணக்குக்கு வச்சுக்கோங்களேன், கூடுறாங்க அப்படின்னா அங்க வந்துட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்தது? இப்போ நம்ம பள்ளிக்கூடம் நடத்தும் பொழுதே ஒரே ஒரு வழி வைக்கக்கூடாது, 2-3 வழிகள் வைக்கணும். ஏன்னா ஒரு பதட்டம், ஏதோ ஒரு அவசர காலம் அப்படின்னு சொன்னா பிள்ளைகளை வெளியில அனுப்புறதுக்கு வந்து ஒரு 2-3 வழிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி படிக்கட்டு அப்படின்னு பார்க்கும்போது கூட மேல் மாடி கீழ் மாடின்னு இருக்கும்பொழுது படிக்கட்டுன்னு பார்க்கும்போது கூட லிஃப்ட்டுன்னு ஒன்று வச்சிங்கன்னா படிக்கட்டு அப்படின்ற மாதிரி 2 நிலைகளை வைக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா ஒரு 80,000 பேர் வந்து ஒரு இடத்துல கூடியிருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்ன? அப்போ அதையெல்லாம் யார் பார்க்கணும்? அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன செஞ்சது? இது எதுக்குமே நம்ம கிட்ட பதில் கிடையாது. ஆனா இவங்க வந்துட்டு அடுத்ததான ஒரு விசாரணைக்கு வந்து நாங்க போறோம் அப்படின்னு ஒரு பக்கம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு பக்தி, ஒரு ஆன்மீகம் அப்படின்றது என்ன? ஒரு கடைசி மனிதனுடைய கண்ணீருக்கான ஆறுதல் தான் பக்தி, அதுதான் இது ஆன்மீகம். அடுத்ததான் நம்ம என்ன பண்றோம்னா, சமூகத்துல வந்து ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னா பக்தின்னு சொல்லுவோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு பொய் சொல்லிட்டாங்க, இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தையோட பென்சிலை எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னு நம்ம வீட்டுல என்ன சொல்லுவோம்? இந்த மாதிரி பொய் பேசுனா சாமி கண்ணை குத்திடும். இது வரைக்கும் ஒருத்தருடைய கண்ணை கூட சாமி குத்துனதா தெரியல, குத்துனது எல்லாமே ஆசாமி தான். அது ஒரு பக்கம். ஆனா என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு சமூகத்துல ஒரு ஒழுக்கத்தை, ஒரு டிசிப்ளினை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி பக்தியின் பெயரால நம்ம வந்து சொல்றோம். அடுத்தது இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவோம், என்னன்னா, நீங்க இந்த பிறவியில இந்த நேரத்துல என்னெல்லாம் நல்லது பண்றீங்களோ அது வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து கிடைக்கும். மாதா செய்வது மக்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அதை கடவுள் இருந்து பார்த்து கொடுப்பார் அப்படின்னு ஒரு கருத்தாக்கத்தை கொண்டு வராங்க. அப்போ பக்தியின் வழியாக இந்த மனிதர்களை வந்துட்டு மேம்படுத்தணும், திருத்தணும் அப்படின்றதுக்காக இதை கொண்டு வராங்க. ஆனா இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இங்க ஒட்டு மொத்தமா பக்தியின் பெயரால அந்த இது மனித உயிர்களை அப்படியே கூண்டோட கூண்டோட அழிச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்துல மகாமகம்னு ஒண்ணு நடந்தது. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அந்த கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கோவில்ல அந்த குளத்துல வந்துட்டு எல்லா தீர்த்தமும் அங்க வந்து கலக்கிறதாக ஒரு நம்பிக்கை. அதை போய் அப்போ வந்து முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையாரும் சசிகலா அம்மையாரும் போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அந்த குளத்துல இறங்கி குளிக்கணும். அந்த மாதிரி குளிக்கும் போது நடந்த விபத்து இருக்கு பாருங்க, அதுல எத்தனை பேர் வந்து இறந்து போனாங்க. கடைசியில ஒருத்தர் கவிதை எழுதுறாரு, பாவம் தொலைக்க போனவர்கள் பாவம். அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போ நான் சொர்க்கத்துக்கு போறேன் அப்படின்னு நினைச்சு வந்தவங்க கடைசியில நேரடியாக சொர்க்கத்துக்கே போயிட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எதுக்காக அப்படி முண்டி அடிச்சுக்கிட்டு போனாங்க அப்படின்னா, அவருடைய காலடி பிரசாதமா.
அதான் மேம், இப்போ அந்த காலடி பிரசாதம், அவரோட கால் மண்ணை எடுத்து அவங்களோட உடம்புல பூசிக்கிட்டா உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியா போயிரும் அப்படின்னு அந்த மக்கள் வந்து நம்புறாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அப்படின்னா அப்ப மருத்துவமனைகளை எல்லாம் உடைச்சிடலாமேன்ற நான். எதுக்கு அதை வேற வச்சுக்கிட்டு இப்போ அங்கே ஒரு கத்தியை வச்சு ஊசியை வச்சு அதுக்கு வந்துட்டு ராவும் பகலும் எத்தனையோ மக்கள் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? அதுக்காக அந்த டாக்டரா படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீட் தேர்வு எழுதுறேன் அப்படின்னு எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ பேசாம அந்த மருத்துவமனைகளை உடைச்சிட்டு இவருடைய மண்ணையே வந்துட்டு பேக்கெட் பேக்கெட்டா போட்டு விற்கலாமேன்ற நான் காலில இருந்து எடுத்தது. அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றத மக்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தாங்களா? அவருடைய வரலாறு எடுத்து பாருங்க. அவர் இதுக்கு முன்னாடி காவல்துறையில இருந்தப்போ பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர்.
சரி, வெறும் குற்றம் வந்து சுமத்தப்பட்டவர் தான் அப்படின்னு சொல்லி பணியிடை நீக்கம் பண்றாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சரி, அதோட முடிஞ்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் குற்றம் நிரூபணமும் ஆயிடுச்சு. அதனால அவரை வந்து அந்த வேலையிலிருந்து தூக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம். இதுக்கு முன்னாடி அவர் உளவுத்துறையில வேலை பார்த்ததாகவும் சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் அவருக்கு திடீர்னு ஆன்மீக நாட்டம் ஏற்பட்டதா சொல்றாங்க. எப்படி பாலியல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் ஆன்மீக நாட்டம் வருதா, அல்லது ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு பாலியல் மேல ஒரு அப்படி ஒரு ஆசை வருதா என்னன்னு தெரியல, எனக்கு புரியல.
புரியாத புதிராக தான் இருக்கு.
எனக்கு புரியாதனால ஒரு பாமரனா நான் இந்த கேள்வியை வந்து முன்னாடி வைக்கிறேன். அப்ப எப்படி இந்த மாதிரி நடக்கும்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு நபரை நம்பி எப்படி மக்கள் போறாங்க? இன்னும் கூட பெரிய கேள்விதான். அப்போ எதையோ ஒண்ணு ஆசைப்பட்டுக்கிட்டு அந்த மண்ணை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம உடல்ல இருக்கிற வியாதி எல்லாம் போயிடும் அப்படின்னா அப்புறம் ஏன் சோதனை கூடங்கள் இருக்கு, ஏன் மருந்து மாத்திரைகள் இருக்கு, ஏன் இத்தனை மருத்துவமனைகள் இருக்கு, ஏன் இன்னும் ஆராய்ச்சிகள் நடக்குது அப்படின்றதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. அந்த மண்ணுக்காக போய் ஆசைப்பட்டு போய் கடைசியில இன்னைக்கு மண்ணா போயிட்டாங்க. இவர் கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, ஒரு பழமொழி, இருப்பவர்கள் கண்களை இறப்பவர்கள் திறக்கிறார்கள். அப்போ இதை பார்த்தாவது இனிமேல் திருந்துவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விதான் நமக்கு வருது. ஆனா நம்முடைய துரதிருஷ்டவசம் என்னன்னா, எத்தனை சாமியார்கள் வந்தாலும், எத்தனை சாமியார்கள் மேல பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டாலும் மறுபடியும் மறுபடியும் போய் நான் அங்கேயே தான் நிற்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு யாரை போய் நம்ம அடிச்சுக்கிறதுன்னு தெரியல.
மேம், இதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த 120 பேர் 120க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. இந்த இடத்துல வந்து 2 லட்சத்துக்கு கிட்டத்தட்ட மக்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க அந்த விழாவில். அதுல வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பிற்படுத்தப்பட்ட மக்களா இருக்காங்க. அப்படி இல்லைன்னா பொருளாதார ரீதியா பிற்படுத்தப்பட்ட மக்களா இருக்காங்க. பொருளாதார ரீதியா பிற்படுத்த நிலையில இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து பெரும்பான்மையா இந்த மாதிரியான நிகழ்ச்சியில பங்கேற்காங்க. இதுக்கான காரணம் என்ன?
இது வந்து மனிதனுடைய ஒரு ஆசைதான், எப்படியாவது நம்ம வந்து மேலே வந்துட மாட்டோமா, இந்த மாதிரியான ஒரு ஆசையின் காரணமாக எங்கேயோ எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் போறாங்களே நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வர்றது தான் நம்ம வந்து பார்க்குறோம். இன்னொன்று வந்து உயர்நிலையில, அதாவது பொருளாதார ரீதியாக அல்லது சாதிய ரீதியாக இல்லை வேற ஒரு பதவி ரீதியாக இந்த மாதிரி அனுபவிக்கக்கூடியவர்கள் தனக்கான ஒரு நபரை நம்ம எங்கேயாவது பாத்திர மாட்டோமா அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து இந்த மாதிரி புறப்பட்டு வர்றதையெல்லாம் பார்க்குறோம். இப்போ இந்த சாமியாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு ஒரு காவி கட்டிக்கிட்டு இந்த ஜடாமுடி மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் இல்லாமல் நல்லா நீட்டாக நல்லா ட்ரிம்மா இன்னும் நெருக்கமாக நெருக்கமாக அப்படின்ற மாதிரி சவரம் பண்ணிட்டு வந்திருக்காரான்னு தெரியல. நல்ல ஒரு ட்ரிம்மா அவர் வந்து வெள்ளை ஆடை தான் வந்து அவருக்கு பிடிச்சிருக்கு.
அதிகமா பயன்படுத்துவாருன்னு போட்டு
அடுத்தது அவருடைய மனைவியையும் வந்து ஒரு சாமி ஆக்கியிருக்கிறாங்க. அவங்களும் வந்து ஒரு மாதா அப்படின்ற லெவல்ல எப்படி இவருக்கு ஆன்மீக நாட்டம் இருந்தது, இவருடைய மனைவியா இருக்கிறதுனாலே அந்த மாதிரி ஆயிடுமா? நீங்க கிராமத்துல எல்லாம் போனீங்கன்னா அந்த நபர் வந்துட்டு ஸ்கூல்ல ஹெட்மாஸ்டராக இருப்பார். அப்போது அவங்க மனைவியை சொல்லும்போது ஹெட்மாஸ்டர் அம்மா அப்படின்வாங்க. கடைசியில் அது படிச்சு கூட இருக்காது பாவம் அன்னைக்கு காலகட்டங்கள்லாம். ஆனால் அந்த அம்மாவை குறிப்பிடும்போது ஹெட்மாஸ்டர் அம்மா அப்படின்வாங்க. அப்படின்னா அப்போ பள்ளிக்கூடத்துல போய் ஹெட்மிஸ்ட்ரஸாவா இருந்திருக்கு அப்படின்னு கேட்டா இல்லை. அந்த மாதிரி இங்க என்னடான்னா இவருக்கு வந்துட்டு ஆன்மீக நாட்டம் இருந்தது. இவர் வந்து சொற்பொழிவுல வந்து ரொம்ப அப்படியே மக்களை வந்து ஈர்க்கக்கூடிய அளவுல பேசக்கூடியவர் அப்படின்னா பரவாயில்ல. அவருடைய மனைவிக்கும் அந்த மாதிரியான ஒரு ஆன்மீக தகுதியை கொடுத்து அவங்க ரெண்டு பேரையும் கொண்டாடுறது அப்படின்றது மக்களினுடைய அறியாமை தான். அதாவது கல்வி, பொருளாதாரம், அடுத்ததாக பகுத்தறிவு சிந்தனை, இந்த மாதிரி எல்லாம் இல்லாம சில பேர் படிச்சிருப்பான், ஆனா அவனுக்கு பகுத்தறிவு அப்படின்னா என்னன்னே தெரியாது. எப்பவும் மாதிரி நமக்கு இதுக்கு முன்னாடி சொல்லி கொடுத்துட்டு போனாங்க இல்லையா, நீ வந்துட்டு இந்த பிறவியில ஒருவேளை நீ ஏதாவது அனுபவிக்கிற அப்படின்னாலும் கூட, நீ கஷ்டத்தை அனுபவிக்கிற அப்படின்னாலும் கூட அது போன ஜென்மத்துல ஏற்பட்ட பாவமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மூல செலவை பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா. அந்த மாதிரியான நபர்கள் இந்த மாதிரி ஒரு சாமியாரை நம்பி ஏமாந்து போகிறத நம்ம காலம் காலமாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஒண்ணு பணத்தின் ரீதியாக ஏமாந்துடுறாங்க, இல்லை உடல் ரீதியாக ஏமாந்துடுறாங்க, இல்லை இந்த மாதிரி செத்து போறது, இதெல்லாம் பார்க்குறோம். இன்னும் கூட யோசிச்சு பாருங்களேன், எத்தனையோ கார்ப்பரேட் சாமியார்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்க்குறோம். அந்த கார்ப்பரேட் சாமியார்களை நோக்கி மக்கள் வராங்க இல்லையா, அதுல நல்ல வசதியா இருக்கக்கூடிய வீடுகள்ல ஒரே ஒரு பையனா இருப்பான். நல்லா வயிறெறிஞ்சு சொல்றேன், அந்த ஒரே பையன் இருக்கிறவங்களையெல்லாம் இந்த மாதிரி எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் கொஞ்சமாவது அந்த அம்மாவினுடைய நிலைமையில இருந்து அவங்க யோசிச்சு பார்க்கணும். அந்த ஒரே ஒரு மகனா இருப்பான், அவங்க வீட்டுல அவ்வளோ சொத்து இருக்கும். அவன் பார்த்தா கடைசியில இந்த சாமியாருக்கு ஒரு அடிமை மாதிரி இருப்பான். அவனுக்கு நிஜ வாழ்க்கை என்னன்னே புரியாம போயிடும். அந்த அளவுக்கு அவனை வந்து வசப்படுத்துறாங்களா, இல்ல அவனுக்குள்ள ஏதோ ஒரு முழு செலவை பண்ணியிருக்காங்களான்னு தெரியாது. அப்பா அம்மாவை பார்த்தாலே நீங்கெல்லாம் யாரு, நீங்கெல்லாம் ஏன் வந்திருக்கீங்க, நான் சொர்க்கத்துக்கு போறதுக்கு நீங்கெல்லாம் தடையா இருக்கீங்களே அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபராக அந்த பையனை வந்து மாத்துறாங்க. என்ன காரணம்னா அந்த சொத்துக்களை எல்லாம் தான் வந்து அபகரிச்சுட்டு போயிடலாம். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல திடீர்னு இந்த போலே பாபா எப்படி இருக்காரு அப்படின்னா, அப்படியான ஒரு சூழல்ல நம்ம பார்க்க முடியல. ஆனா இவருக்கு கிடைக்கக்கூடிய பொருளை எல்லாத்தையும் பக்தர்களுக்காக செலவிடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்ன கேள்வின்னா, பக்தர்களுக்காக அங்கங்க வந்து ஆசிரமம் கட்டுறீங்க, அங்கங்க வந்து அவங்களுக்கான வசதிகளை ஏற்படுத்துறீங்களே அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து இவருக்கு ஏதாவது பணம் வருமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ சமீபமா என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த சமூக பணி, சமூக சேவை செய்யறவங்க சமூக பணி கல்வியை வந்து முடிச்சவங்க தான் செய்யணும் அப்படின்னு சமீபத்துல ஒரு கொள்கை வந்து வந்திருக்கு. ஆனா சமூக பணி படிக்காதவங்க சமூக சேவை செய்யணும் அப்படின்னு சொன்னா வாய்ப்பில்லை. என்ன காரணம்னு கேட்டா, இந்த மாதிரி அரசு சாரா தொண்டு நிறுவனத்துக்கெல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து பணம் வருது, அந்த பணம் வந்துட்டு முறைகேடாக பயன்படுத்தப்படுது, அந்த வரக்கூடிய பணமே வந்து முறைகேடான நிலைமையில இருக்கு, அதனால அதையெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் நாங்க இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு முறையை வந்து கொண்டு வரோம் அப்படின்னாங்க. சரி, அதை வந்து நம்ம ஏத்துக்கிறோமா இல்லையா, அது சரியானதா இல்லையா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அதை வச்சு பார்க்கும் பொழுது இவருக்கு என்ன தகுதி இருக்கு? இவர் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றார் அப்படின்னு சொன்னா, அப்ப ஆன்மீகத்துல இவங்களை எல்லாரையும் அப்படியே நேரடியாக கொண்டு போய் சொர்க்கத்துல இறக்கி வைக்க போறாரா, இல்லை இவங்க எல்லாரையும் அப்படியே கடவுளா மாத்த போறாரா அப்படின்றது ஒரு பக்கம். அப்போ பல்வேறு இடங்கள்ல இவர் கட்டக்கூடிய அந்த இதுக்கு ஆசிரமங்களுக்கு அவர் ஏற்படுத்தக்கூடிய அந்த சேவைகளுக்கெல்லாம் எங்க இருந்து பணம் கிடைக்குது? அப்போ அந்த அளவுக்கு வரக்கூடியவங்கெல்லாம் கொட்டுறாங்களா, குவிக்கிறாங்களா? இது வரைக்கும் நமக்கு பதில் இல்லை. ஏன்னா இப்போ கூட இப்போ நடந்த சம்பவத்தை வச்சு சொல்லும்போது அவர் சொற்பொழிவு பண்ணாரு, முடிச்சிட்டாரு. 2.5 லட்சம் பேர் அப்படி ஆரவாரம் பண்ணியிருக்கான். கடைசியா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த அவருடைய காலடி மண், இந்த எஜமான் காலடி மண்ணுன்னெலாம் நம்ம பாட்டுக்கு வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி அந்த மண்ணை எடுக்கிறதுக்காக எல்லாரும் வந்து குவிஞ்சிருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் அடைச்சி விட்டுட்டாங்க. நமக்கு சுதந்திர போராட்டத்துல ஜாலியன் வாலாபாக் படுகொலைன்னு ஒன்று நடந்தது. அது வந்து வரலாற்றுல ரொம்ப பெரிய ஒரு கரை. அதுல தப்பிச்சு போக முடியாம எல்லாத்தையும் அடைச்சிடுறாங்க. அதுல வந்து ஒரே ஒரு வழிதான் இருந்திருக்கு, அதை வந்து அடைச்சிட்டு அதுல வந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இவங்கிட்ட ஏன் நம்ம சாகணும் அப்படின்னு சொல்லி அங்க இருந்த கிணற்றுல குதிச்சு நிறைய பேர் செத்து இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு காட்சியை இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ அவர் போறாரே, அந்த காலடி மண்ணை நமக்கு கிடைச்சிடாதா அப்படின்றதுக்காக அவரை வண்டி மேல போயாவது விழுந்தாவது எடுத்துட மாட்டோமா அப்படின்னு ஒரு கும்பல் வந்து புறப்பட்டு வருது பாருங்க. அப்போதான் இந்த நெருக்கடி. அப்போ ஒருத்தங்க விழுந்துடுறாங்க அப்படின்னா அந்த விழுந்தவங்க மேலேயே ஏறி நடந்து போறது, இதுதான் ஆன்மீகமா? இதுதான் பக்தியா? இந்த பக்தியை தான் அவர் அவ்வளோ நேரம் வந்து சொற்பொழிவாட்டினாரா? நமக்கு தெரியல. அப்போ மனிதர்களை பண்படுத்தாத அந்த சொற்பொழிவால என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாதே. நம்ம ஆன்மீகம் என்ன? அன்பை சொல்லுவதுதான் ஆன்மீகம். மற்ற உயிர்களை வந்து உன்னுடைய உயிரை போல நேசிக்கணும்னு சொல்லி கொடுக்கறது தான் ஆன்மீகம். நீ மற்றவங்களுக்கு நன்மையை நினைச்ச அப்படின்னு சொன்னா உனக்கு நன்மையாவே நடக்கும், எண்ணங்கள் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் ஆன்மீகம். ஆனா ஒருத்தன் விழுந்து இருக்கிறான் அப்படின்னு சொன்னா எப்படியாவது எனக்கு அந்த மண்ணு கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி அவன் மேல ஏறி நடந்து போறீங்களே, இது ஆன்மீகமா? அப்போ இப்படி ஒரு முட்டாள்தனத்தை தான் இவங்க வந்துட்டு சாமியார்ன்ற பேர்ல வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா? இந்த முட்டாள்தனத்தை தான் வந்துட்டு இன்னைக்கு அரசாங்கம் எல்லாம் வந்துட்டு சரி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்களா? எதுக்குமே நம்ம கிட்ட பதில் கிடையாது. அப்போ இந்த மாதிரி அவங்க எல்லாரும் ஓடி இருக்கிறாங்க இல்லையா?
இப்போ சொன்ன மாதிரி அந்த சீடர்கள்ல ஒரு ஹை சொசைட்டி, ஹை கிளாஸ்னு ஒன்று இருந்திருந்தா இந்நேரம் அந்த கும்பலோட கும்பலா நின்று இருக்குமான்னு கேட்டா கிடையாது. அப்போ அங்க வந்திருக்கக்கூடிய சீடர்கள்லாம் இவருக்கு வந்து படி அளக்கிறவங்களா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்றத இந்த சம்பவத்தை வச்சு புரிஞ்சுக்கிறோம். அப்போ வந்திருக்கிறவங்க இவங்க யாருமே படி அளக்கல அப்படின்னா அப்போ அந்த சாமியாருக்கு படி அளந்தவர் யார்? அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது யார்? யாரோ 6 பேர் அடங்கிய குழு அப்படின்றாங்க. அந்த 6 பேருக்கும் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல. நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் சாதனத்துல எல்லாரும் எங்க இருக்கிறாங்கன்றத அவங்க இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடறோம் அப்படின்னு நம்ம புலகாங்கிதம் அடையக்கூடிய இந்த காலத்துல அவங்க யாருமே வந்து ஃபோன் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் செஞ்சிருக்கனால அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியல. சரி, நம்ம பாபா இருக்காரே அவரையாவது பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அவர் அந்த ஆசிரமம் பக்கமே வரலையாம், எங்க போனாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு அரசாங்கம் சொல்லுது. இது எப்படி நம்புறதுன்னே எனக்கு புரியல. எங்கெங்கேயோ இருக்கிறவங்களையெல்லாம் கொண்டு வந்து வச்சிடறாங்க. அதுலயும் எத்தனையோ வருஷமா ராமருக்கே விடிவு காலம் வராத ஒரு நாள்ல ராமருக்கே விடிவு காலம் கொடுத்த ஆட்சி தானே இந்த ஆட்சி. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு சாமியாரை வந்து உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா என்ன சொல்றது? அப்ப யார் மேல தப்பு? அப்ப யார் வந்து இவங்களை எல்லாம் ஆதரிக்கிறாங்க? இதை ஊக்குவிப்பதனுடைய பின்னணி என்ன அப்படின்றது நம்ம வெளிச்சத்துக்கு வரணும். அதான் நம்முடைய எண்ணம்.
சரி மேம், இப்போ தமிழகத்துல பார்த்தீங்கன்னாலும் தமிழகத்திலுமே பல பேர் இந்த மாதிரியான விழாக்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இதுல வந்து இந்த மாதிரியான ஆன்மீக விழாக்களுக்கு நடிகர்கள் நடிகைகள்லாம் வராங்க. இதை பார்த்து மக்கள் என்ன நினைப்பாங்க, இவங்களே வராங்க, அப்போ உண்மையாவே இவர் வந்து இந்த மாதிரியான சக்தி உள்ள சாமியாரா இருப்பார் போல, இவர் சொன்னா நடக்கும் அப்படின்னு மக்களுக்கு வந்து பாமர மக்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நடிகைகள் வர்றது, அந்த விழாவை இன்னும் பெருசா எடுத்துட்டு போறது, இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்த்து என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த நடிகர்கள் வந்து இந்த மாதிரி வர்றது அப்படின்றத வச்சு மக்கள், பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்ற கருத்து வந்து அவ்வளோ தூரம் ஏற்புடையது கிடையாது. ஏன்னா இப்போ சமீபத்தில் நிறைய நடிகர்கள் வந்துட்டு தன்னுடைய குடும்ப வாழ்க்கை வந்து சரிப்பட்டு வரல அப்படின்னு விவாகரத்துக்கு போயிட்டாங்க. அதனால என்னுடைய தலைவன் வந்து விவாகரத்து பண்ணதுனால நானும் வந்து விவாகரத்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப தப்பான ஒரு மனப்போக்கு. நீ வந்து தலைவனை பின்பற்ற அப்படின்னு சொன்னா அவர் சொல்லக்கூடிய நல்ல காரியங்களை பின்பற்று. இப்போ நான் சில பேர்லாம் வந்து சூப்பர் ஸ்டாரை பார்த்து தான் நான் வந்து புகைப்பிடிக்கவே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது எவ்வளோ ஒரு தவறான முன்னுதாரணம். அந்த முன்னுதாரணத்தை நம்ம கொடுத்துருக்கிறோமே அப்படின்ற வெட்கம் கொஞ்சமாவது அந்த நடிகருக்கு வந்து இருக்கணும். இது ஒரு பக்கம். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சமாவது சிந்திச்சு செயல்படணும் அப்படின்றது நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடித்தமான நபர்கள், நடிகர்கள் வந்து இந்த மாதிரி சாமியாரை பார்க்க போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய தேவை வேறையா இருக்கலாம், ஆனா உங்களுடைய தேவை வேற இல்லையா? இப்போ நீங்க அதை வந்து யோசிக்கணும் இல்லையா? அவங்க ஏன் போறாங்க, அவங்களால அங்க போய் என்ன சாதிக்க முடியுது, அவங்க போறதுக்கு பின்னணியில என்ன இருக்கு, புடிச்சு போறாங்களா இல்ல வற்புறுத்தலின் பேரால போறாங்களா?
இது எதுக்குமே வந்துட்டு பொதுமக்களுக்கு தெரியாது. அது தெரியாம நான் வந்து அவங்கள மாதிரி பின்பற்றுறேன் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு முட்டாள்தனம். அப்படி பின்பற்றுறீங்க அப்படின்னா அப்போ விவாகரத்தையும் நீங்க பின்பற்ற போறீங்களா? அவங்க செய்யறாங்க அப்படின்றதுக்காக அவங்க வேற ஏதாவது ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்கலாம் இல்லையா? எல்லா நடிகர்களுமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. வெறும்னே ஆட்டு மந்த மாதிரி ஒரு பக்கம் போறாங்கன்னா அதையே நினைச்சு போறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு முட்டாள்தனம். நம்முடைய நடிகர் சந்தானம் அவர்கள் கார்ப்பரேட் சாமியாராக இருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவன் பேர்ல அவ்வளோ ஒரு ஈடுபாடோட இருந்தார். அவருடைய ஒரு படம் வடக்குப்பட்டி ராமசாமின்னு வந்தது. அது வந்ததுக்கு அப்புறமா மக்களினுடைய எதிர்ப்பு அப்படின்றது, மக்களினுடைய ட்ரோல் அப்படின்றது என்னன்றதை அவர் புரிஞ்சிருக்கணும். இனிமேலாவது அவர் அதுல இருந்து விடுபட்டு வரணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதனால இந்த சூழல்ல சாதாரண மக்கள் இப்படி வந்து ஒரு நபரை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா நம்ம போறதுக்கு வந்துட்டு நமக்கு என்ன இருக்கு அப்படின்றத அவங்க சுயமா ஒரு தடவை கேட்டு பார்த்துக்கணும். அதனால நடிகர்கள் போறாங்க அப்படின்றனாலேயே பொதுமக்கள் போகணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. அப்படி போறதுனாலேயே பொதுமக்கள் எல்லாருமே அங்க போய் விழுவாங்க அப்படின்னு நம்ம யோசிக்க முடியாது. ஆனால் அப்படி போனாங்கன்னா அது முட்டாள்தனம் அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ஓகே மேம், இன்றைக்கு பல தகவல்களை கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.